Sakkadai Siddhar என்பவர் பழனி மலையில் அடிவாரம் ஐயம்புள்ளியில் வாழ்ந்து மறைந்த சித்தர். வடநாட்டிலிருந்து தனது 55வது வயதில் பழனிக்கு வந்தவர் சாக்கடை மேடை மீது கூடாரம் அமைத்து வாழ்ந்ததால் அந்த பெயருடன் அழைக்கப்பட்டார். சாக்கடை நீரை பருகுவதும் அந்த நீரிலேயே குளிப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். பழனி முருகனை குருவாக ஏற்றுக்கொண்டு அருள்வாக்கு நல்கியவர் சித்து விளையாட்டுகளை செய்து கொண்டே இன்றும் வாழ்ந்து வருவதாக ஐதீகம். இவருடைய ஜீவசமாதி என்பது பழனிமலை முருகனை நோக்கி அமைந்துள்ளது அற்புதம். 1008 மகான்கள் இருக்கிறார்கள். இவருடைய அவதாரமும் துன்பம் என்று வருபவர்களுக்கு கண் கண்ட தெய்வமாக விளங்குபவர். இவரது ஜீவசமாதியின் திருநீறு பல பிணிகளை தீர்க்கின்றன. வாழ்ந்த காலத்தில் யாரிடத்திலும் அதிகம் பேசாத இவர் இன்றும் அவர் பார்வையாலேயே அடியாருக்கு அருள் பாலிக்கின்றார். தமிழக அனைத்து பகுதிகளிலும் இருந்து ஆயிரக்கணக்கானோர் வந்து வழிபடும் அற்புத சித்தர் தான் இந்த சாக்கடை சித்தர்.